Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் சிவப்பின் சிறப்பு, வசீகரத்தின் உட்பொருள். ஸ்படிக வர்ண அம்பாளை இங்கே சொன்னாலும் ஸ்ரீவித்யா தேவதை என்றால் சிவப்புதான். சிவப்புதான் அவளுடைய சிறப்பு. சூரியோதமாகிற போது ஆகாசம் பூரா சிவப்பு பரவுகிறதல்லவா? ஆகாசம் மட்டுமில்லாமல் ஆகாசத்திலிருந்து பூமி வரை சமஸ்த பிரபஞ்சத்தையும் அம்பாளுடைய தேக காந்தி செக்கச்செவேலென்று நிரப்பி முழுக பண்ணி கொண்டிருப்பதாக ஒருத்தன் தியானம் செய்வானானால் அவனுக்கு ரொம்பவும் வசீகர சக்தி உண்டாகும் என்று இரண்டு ஸ்லோகத்திற்கு முந்தி சொல்லி இருக்கிறார். இந்த வசீகர சமாச்சாரங்கள் நம்மை வசீகரிக்க வேண்டாம், அது தப்பர்த்தத்திற்கு இடம் கொடுக்கும் என்றுதான் ஹை ஜம்ப் பண்ணிக்கொண்டு பின் ஸ்லோகத்திற்கு வந்தேன். ஆனாலும் அந்த சிவப்பின் சிறப்பை சொல்லணும். வசீகரம் என்பதன் உள்ளர்த்தத்தையும் தெரிவித்துவிட்டால் நல்லதென்று இப்போது தோன்றுவதால் அந்த ஸ்லோகத்திற்கு திரும்பியிருக்கிறேன். சௌந்தரிய லகரியிலும் இது போன்ற மற்ற சாக்த ஸ்தோத்திரங்களிலும் சாஸ்திரங்களிலும் வசீகரம், ஸ்ரீவச்சியம், மன்மதாகாரமான சரீர பிராப்தி என்று சொல்லி இருப்பதையெல்லாம் லிட்டரலாக அர்த்தம் பண்ணிக்கொண்டால், நேர் பதப்பொருள் கொண்டால் அனர்த்தந்தான். இவன் மற்றவர்களை வசீகரிக்கிறான் என்றால் வாஸ்தவத்தில் என்ன ஆகும்? அவற்றுக்கு இவன் வச்சியமாய் இருக்கிறான் என்றுதான் ஆகும். அதனால்தான் அவற்றை தான் பிடித்து வைத்து கொள்ள வேண்டுமென்று வச்சிய மந்திரம் பண்ணுகிறான். பணம், வீடு, நிலம் என்று ஒருவன் நிறைய உடைமையை சேர்த்து கொள்கிறான் என்றால் வாஸ்தவத்தில் இவன்தான் அவற்றின் உடைமையாக அவற்றுக்கு அடிமையாக இருக்கிறான் என்று அர்த்தம். அவற்றை விட்டு விடுவதென்றால் இவன் தவியாக தவிக்கிறான் என்றால் வேறே என்ன அர்த்தம்? அப்படித்தான் இதுவும். வச்சியம் பண்ணுகிறான் என்றால் இவனே வச்சியமாகிறான். அந்த ஆசைக்கு இவன் அடிமையாக இருந்து அதன் வசப்பட்டு நிற்கிறான் என்று அர்த்தம். இப்படியானால் அப்புறம் அம்பாளை அம்பாளுக்காகவே நினைப்பது, ஆத்ம சாட்சாத்காரத்திற்காக நினைப்பது என்பதற்கெல்லாம் நன்றாக வழியை அடைத்தாயிற்று என்றுதான் ஆகும். அப்படியாவதற்கு எங்கேயாவது ஆச்சாரியாலும் இன்னும் இந்த மாதிரி சொல்லி இருக்கிற மற்ற பெரியவர்களும் மந்திர சாஸ்திர ரிஷிகளும் வழி சொல்லிக் கொடுப்பார்களா? அம்பாள் உபாசகனுடைய மனநிலையை பற்றி ஆச்சாரியால் சொல்லும்போது மிருதித்த மல மாயேன மனசா என்கிறார். அப்படியென்றால் அந்த மனஸ் எல்லா அழுக்கு எண்ணங்களையும் ஆசைகளையும் மூல மாயையுமே நசுக்கி துகைத்து போட்டுவிட்டது என்று அர்த்தம். அம்பாளை உபாசிப்பவன் காளிங்க மர்தனம் மாதிரி மல மாயா மர்தனம் பண்ணினவனாக இருப்பான். அவனை கீழ்த்தர வச்சியங்களோடு சேர்த்து பேசுவது நியாயமே ஆகாது. அதனால் இப்படி சொல்வதற்கு அர்த்தம் குறிப்பிட்ட சாதகன் தான் எதற்கும் வச்சியமாகாமல் தன்னுடைய மனசை அடக்கி வசப்படுத்தி இருப்பான் என்பதாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவன் எதை வசப்படுத்துகிறான் என்று சொல்லி இருக்கிறதோ அது இவனுக்குள்ளே ஆகர்ஷிக்கப்பட்டு அப்படியே லயமாகி விட்டதென்று அர்த்தம். சமுத்திரம் ஆப பிரவிச்சந்தி யத்வத் தத்வத் காமா பிரவிச்சந்தி சர்வே என்று பகவான் சொன்னார் போல ஒரு சமுத்திரத்திற்குள் அத்தனை நதிகளும் இழுபட்டு வச்சியமான பின் வச்சியமாவது என்றால் அது இழுபடுவது தானே அர்த்தம். அப்படி நதிகளெல்லாம் சமுத்திரத்திற்குள் இழுபட்ட அப்புறம் அவை வேறே தான் வேறே என்று சமுத்திரம்தான் அவற்றோடு உறவாட முடியுமா? அந்த நதிகள்தான் சமுத்திரத்தோடு உறவாட முடியுமா? அப்படியே அவை அத்வைதமாகி சாந்தி ஆப்னோதி என்று பரம சாந்தமாகத்தானே அடங்குகின்றன. அப்படித்தான் ஞானிக்குள்ளேயே அத்தனை காமங்களும் வந்து விழுந்து அப்புறம் ஆசைப்படும்படியான வெளி வஸ்துவாக இல்லாமல் ஆசை அழிந்து போன நிலையில் அவனே ஆகிவிடுகின்றன. வெளி வஸ்து என்று துவைதமாக உள்ள மட்டும் ஆசையை தூண்டுகிறவற்றை தனக்குள்ளேயே அத்வைதமாக்கி கொள்வதைத்தான் வச்சியம் வச்சியம் என்று ஃபிகரட்டிவாக சொல்வது. தானாகவே ஆக்கி கொண்டு விட்டால் அப்புறம் எப்படி அது ஒரு ஆப்ஜெக்டாக இருந்து கொண்டு ஆசையை தூண்ட முடியும்? திரிலோகங்களுமே ஒரு ஸ்திரீயாகி அவனிடமே வசியமாகி விடுகிறது என்றால் அவன் தனக்கு பிரபஞ்சமே அந்நியமில்லாமல் உள்ளேயுள்ள வஸ்துதான் என்று அறிந்த ஞானியாகிவிட்டான் என்றே அர்த்தம். இவனே மன்மதன் மாதிரி ஆகிவிட்டால் மன்மதன் எப்படி இவனை காமத்தில் தள்ளி ஜெயிக்க முடியும்? ஆகையால் மன்மதாகாரமான சரீரம் பெறுகிறான் என்றால் காம ஜெயம் பண்ணி விடுகிறான் என்றே அர்த்தம். புரிந்து கொள்ள வேண்டும். பரமேஸ்வரனை சிருஷ்டியில் திருப்பிவிட்டு கொண்டும் ஜீவலோகத்தை சிருஷ்டியிலிருந்து மோட்சத்திற்கு திருப்பி விட்டு கொண்டும் இருப்பவள் அம்பாள். அவளை ஜோதி சிவப்பாக ஸ்ரீ வித்யையில் சொல்லி இருக்கிறது. பார்வதி பச்சை, கௌரி வெள்ளை, பீதவர்ணம் மஞ்சள் என்றும் சொல்வதுண்டு. காளி கருப்பு, துர்காம்பாள் நீலம், நம்முடைய காமேஸ்வரி அருணோதய சிவப்பு. இந்த சிவப்புக்கு என்ன சிறப்பு என்றால் இது பிசிக்ஸில் வரும் ஒளிச்சேர்க்கை மூலம் சிவ சக்திகள் ஜகத் சிருஷ்டி பண்ணுவதையும் அதன் மறுபக்கமாக சம்ஹார கிரமத்தில் ஜகத்திலுள்ள ஜீவர்கள் சிருஷ்டியை கடந்து சாயுஜ்யம் அடைவதையும் காட்டுவதுதான். ஒரு கலரிலும் சேராத வெள்ளையான சூரிய ஒளியிலிருந்து சிவப்பு முதலில் பிரிந்தாலே அப்புறம் விப்ஜியார் என்ற சப்த வர்ணங்களில் பாக்கியுள்ள ஆறும் வெளிப்படும். V I B G Y O R ஏழு எழுத்தில் முடிவிலிருந்து வர்ணங்கள் ஆரம்பித்து வெளிப்படும். கடைசியில் வரும் ஆர் தான் ரெட், சிவப்பு. இது முதலில் பிரிந்தால் அதைத் தொடர்ந்து orange, O, yellow, Y, green, G, blue, B, indigo, I. Indigo என்பது கருத்த நீலம், வயலட் we, இத்தனையும் வெளிப்படும். ஆறுக்கு இந்தண்டை கோடியில் எந்த கலரிலும் சேராத வெள்ளை இருக்கிறார் போல விக்கு அந்தண்டை கோடியில் எந்த கலரிலும் சேராத கருப்பு இருக்கிறது. வெள்ளையையும் கருப்பையும் ஏன் கலரில் சேர்க்கவில்லை என்றால், நாம் பல கலர்களில் உள்ள பல வஸ்துக்களை பார்க்கிறோம். அவற்றில் ஒன்று பச்சையாய் இருக்கிறது, இன்னொன்று நீலமாய் இருக்கிறது என்பது ஏன் என்றால், பச்சையாய் தெரியும் வஸ்து லைட் வேவ்களில், ஒளியலைகளில் பச்சையை தவிர பாக்கி எல்லா கலர்களையும் தனக்குள்ளே பிடித்து அடைத்து கொண்டு பச்சையை மாத்திரம் வெளியிலே விடுவதால் தான். நீளமாக உள்ள வஸ்து நீளத்தை மாத்திரம் வெளியிலே விட்டு பாக்கி கலர்களை உள்ளே பிடித்து வைத்து கொண்டிருக்கிறது. மற்ற கலர்களும் இப்படியே இப்படி எங்கேயும் பரவி இருக்கும் லைட் வேவ்களில் ஒரு தினுசானதை மட்டும் வெளிவிடுவது, ரிஃப்ளெக்ட் பண்ணுவது, பாக்கி எல்லாவற்றையும் உள்ளே பிடித்து வைத்துக் கொள்வது, அதாவது அப்சர்வ் பண்ணிக்கொள்வது என்பதாக இரட்டை காரியங்கள் நடைபெற்று அப்போது வெளியாவதைத்தான் கலர் கலர் என்பது. ஒரு வஸ்து வெள்ளையாக இருக்கிற போதோ அது ஒன்றையுமே உள்ளே பிடித்து வைத்து கொள்ளாமல் லைட் வேவை அப்படியே முழுக்க வெளியில் விட்டுவிடுகிறது. வெளிவிட்ட அத்தனை கலர்களும் சேர்ந்தே வெள்ளையாகிறது. ரிஃப்ளெக்ஷன், அப்சர்ப்ஷன் என்ற இரண்டில் ரிஃப்ளெக்ஷன் என்னும் ஒன்று மட்டுமே இங்கே இருப்பதால் தான் அதை கலரில் சேர்க்கவில்லை. கருப்பின் சமாச்சாரம் என்னவென்றால், அங்கே அந்த கருப்பு வஸ்து லைட் வேவை முழுக்க அப்சர்வ் பண்ணிக்கொண்டு, அதாவது கலர் என்று நாம் சொல்லும் எல்லாவற்றையும் உள்ளே ஜீரணித்து கொண்டு எதையுமே ரிஃப்ளெக்ட் பண்ணாமல் இருக்கிறது. இங்கேயும் ஒரு பாதி மட்டும் நடப்பதால் அதை கலரில் சேர்க்கவில்லை.
சத்வம், ரஜஸ், தமஸ் என்ற முக்குணங்களில் தனக்கென்று எதையும் உள்ளே பிடித்து வைத்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் வெளியிலே விட்டுவிட்டு பார்க்கவே சுத்தமாக பிரகாசமாக இருக்கிற வெளுப்புதான் சத்துவம். அது பரமஞான ஸ்வரூபத்திற்கு, பரபிரம்ம ஸ்வரூபத்திற்கு அடையாளமாக இருப்பது. தனக்கென்றே எல்லாவற்றையும் பிடித்து வைத்துக்கொண்டு இருட்டாக இருக்கிற கருப்பு தமஸ், அதாவது பூர்ண அஞ்ஞானம். சிவப்பு ரஜஸ், அதாவது கிரியாசக்தி, பிரம்மத்தை ஜீவனாக பண்ணுகிற கிரியை, ஜீவனை பிரம்மத்திற்குள் அனுப்பி வைக்கிற கிரியை. இரண்டுக்கும் சக்தி. கிரியையே இல்லாத சுத்த சிவஞான வெளுப்பு ஸ்வரூபத்திலிருந்து பராசக்தி என்ற முதல் எண்ண கிரியை முளைத்து காமேஸ்வரியாக செக்கச் செவேலென்று நின்றவுடனே அதைத் தொடர்ந்து அஞ்ஞான தமஸ் வரையில் கொண்டு சேர்ப்பதான சிருஷ்டி கிரமமும் ஆரம்பித்து விடுகிறது. V I B G Y O R என்கிற ஏழு கலரும் சிருஷ்டியின் வைச்சித்திரியத்தை, வெரைட்டியை காட்டும் படிவரிசையே. அத்தனை கலரும் சேர்ந்தால் வெளுப்பாகிவிடும். இத்தனை பிரபஞ்சமும் ஒரே சுத்த பிரம்மத்திலிருந்து வந்ததுதான், அதுவாகவே போய் முடிவதுதான். இத்தனையையும் அதிலிருந்து வர பண்ணுவதற்கு ஆதி காரணம் வெள்ளை பிரம்மத்திலிருந்து முதலில் வெளிப்பட்ட சிவப்பு காமேஸ்வரிதான் என்பதாலேயே அவளுக்கு சிவப்பு சிறப்பு. இதையே திருப்பி வைத்தால் தமசில் கருத்து கிட்டித்து கிடக்கிற நாம் அந்த வெள்ளையில் கரைந்து போவதற்கும் அந்த சிவப்புக்காரிதான் வழி பண்ணி தருவது. சேர்கிறது, ஐக்கியமாகிறது என்பதாக அன்பில் உண்டாகும் பரமானந்தம் பிரிந்திருந்தால்தான் உண்டாக முடியும். பிரிந்திருந்தால்தானே அப்புறம் ஒன்றாக சேர முடியும். பிரியாமலே ஏகமாக இருந்து கொண்டிருந்தால் சேரும் இன்பம் எப்படி கிடைக்க முடியும்? அதற்காகத்தான் மூல தத்துவம் சிவன் சக்தி என்று பிரிந்து அப்புறம் காமேஸ்வர காமேஸ்வரி தம்பதியாகவும் அப்புறம் சிருஷ்டியிலே அந்த மூல தத்துவமே தனக்கு குழந்தைகளான ஜீவர்களாகவும் பிரிந்தது. இப்படி பார்க்கும்போது அன்பை அனுபவிப்பதற்காகத்தான் மூல வெளுப்பு சிவப்பாக ஆனது என்று தெரிகிறது. அதனால்தான் அன்பு, அதிலே குறிப்பாக ஸ்ருங்கார அன்பு ஆகியவற்றை சிவப்பு நிறம் என்பது. சிருஷ்டி மூலம் சிவப்பு.
எண்ணமில்லாமல் இருந்த ஆதி வஸ்துவில் எண்ணம் என்று ஒன்று எழுந்ததுதான் சிருஷ்டிக்கு அடிமூலம். ஆகையால் சிருஷ்டியையும் சிவப்பு என்பது. சிருஷ்டி கர்த்தாவான பிரம்மா சிவப்பு நிறந்தான். உயிரோட்டம் என்பதும் இரத்த ஓட்டத்தால் தான் நடக்கிறது. அந்த இரத்தமும் சிவப்பு. ரத்தம் என்றாலே சிவப்பு என்று அர்த்தம். கவி என்ன பண்ணுகிறான்? அவனும் எண்ணத்தை வைத்துக்கொண்டு காவிய சிருஷ்டி பண்ணுகிறான். அப்படி செய்து தன்னுடைய அனுபவத்தை எல்லோருக்கும் கொடுத்து எல்லோருடனும் ஒரு விதமான ஐக்கியத்தை பெறுகிறான். அதனால்தான் கவி சக்தியையும் சிவப்பு என்று சொல்வது. அன்பின் முதிர்ந்த ரூபந்தான் கருணை. எல்லா அன்புகளுக்கும் உச்சியில் பரமாத்மாவிடமிருந்தே பெருகுகிற அன்பு அது. அதனால் சௌந்தரிய லகரியிலேயே பின்னாடி ரொம்பவும் பின்னாடி ஸ்லோகம் தொண்ணூற்றி மூணு பரபிரம்மஸ்வரூபமாக ஒரு கலருமில்லாமல் கிடந்த சம்பு எனும் வஸ்து லோகத்தையெல்லாம் ரட்சிப்பதற்காக அருண ஸ்வரூபமாகி கருணையினாலே அருணையாகி வெற்றி நடை போடுகிறது என்று வருகிறது. ஜகத் திராதும் சம்போர் ஜயதி கருணா காசித் அருணா. இதற்கு முன் ஸ்லோகத்தில் சிவப்பை சிருங்காரமாக வைத்து ஸ்படிக சங்காசமான பரமேஸ்வரன் மேல் உன் சிவப்பு டால் விழுந்து அவனுடைய சரீரத்தை சிருங்கார ரசமே எடுத்துக்கொண்ட ஒரு மூர்த்தி மாதிரி பண்ணிவிடுகிறது என்றும் சொல்லி இருக்கிறார். சத்வம் வெளுப்பு, ரஜஸ் சிவப்பு. சத்வத்திற்கு ரஜஸ் தாழ்ந்தது என்பது தெரிந்த விஷயம். பின்னே ஏன் இங்கே சிவப்பை ஓஹோ என்பது என்றால் அன்பு பண்ணுவதற்கு துவைதம் வேணத்தான் வேணும். அந்த துவைதமும் இல்லாமல் சத்வாதீதமாக இருக்கும் சுத்த வெளுப்பான பிரம்மத்தில் பரம சாத்விகமான அன்பு உண்டாகும் போது அதுவே உத்தமோத்தமமான ஒரு ரஜஸாக செக்கச்செவேல் என்று இருக்கிறது என்று தாத்பரியம். காரியமில்லாமல் சாந்தமாக சத்வ ஸ்திதியில் இருப்பதே ஜீவாத்மாவுக்கு நிறைவு. ரஜோகுணத்தில் அவன் காரியம் பண்ணும்போது சாந்தத்தை இழந்து குறைந்து போகிறான். ஆனால் சாந்த பரமாத்மாவோ காரியலோகத்தில் ஈடுபடும் போதும் தன்னுடைய சாந்தம் கலையாமலேதான் வெளியில் கூத்தடிப்பது. ஸ்படிக சங்காசமான அவருடைய நிஜ சரீரமும் இருந்து அதற்குள்ளேதான் அந்த சிவப்பு டால் வீசுவது. அதனால் அங்கே நிறைவுக்கு குறைவில்லை. நாம் தப்பான ரஜோகுணத்திலிருந்து ஈஸ்வர பக்தி பிரேமை என்ற உத்தமமான ரஜசுக்கு போய் ஈஸ்வரனும் கருணை பிரேமை என்ற உத்தமோத்தமமான ரஜசினால் அதை குணாதீதமான பிரம்ம நிலைக்கு தூக்கிவிட வேண்டும். குந்துமணி, பாகற்பழம், பாதிரிப்பழம் மூன்றுமே சிவப்பாக இருக்கின்றன. ஆனாலும் அவற்றின் குணம் எவ்வளவு வித்தியாசமாய் இருக்கிறது. குந்துமணி விஷம், பாகற்பழம் கசப்பாக கசந்தாலும் உடம்புக்கு நல்லது, பாதிரி பழம் பரம மதுரமாகவும் இருந்து கொண்டு உடம்புக்கும் நல்லது பண்ணுகிறது. இதே மாதிரிதான் ரஜோ குணச்சிவப்பிலும் வித்தியாசம் இருக்கிறது. பந்தப்படுத்தும் ரஜஸ், மோட்ச லட்சியத்தை கொண்ட ரஜஸ், அதற்கு தூக்கி விடுகிற ரஜஸ் என்று வித்தியாசம் இருக்கிறது. அவ்வாறு தூக்கி விடுகிற ரஜஸின் சிவப்பு தான் காமேஸ்வரியுடையது. அப்படிப்பட்ட பந்தமோசன சிவப்பையே பெரிய பந்தமாக கட்டி போடும் வச்சிய சக்தி என்று சொன்னால் கொஞ்சம் கூட பொருந்தாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அம்பாளின் அந்த சிவப்பை ஆகாசத்திலிருந்து பூமி வரை எல்லாவற்றையும் முழுகடிக்கிற ஸ்ரீ சரணியாக தியானிக்க வேண்டும் என்று இந்த பதினெட்டாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார். ஸ்ரீ என்பது பரமமங்கலம், ஆத்மாவை ரொப்பும் செல்வம். நம்முடைய ஸ்தோத்திரத்தில் அம்பாளின் சௌந்தரியத்தை தான் அப்படிப்பட்ட ஸ்ரீயாக சொல்லி இருக்கிறது. சரணி என்றாலும் லகரிதான், வெள்ளம் என்று அர்த்தம். ஆனபடியால் ஸ்ரீ சரணி என்பதும் சௌந்தரிய லகரி என்பதைதான். ஆரம்ப ஸ்லோகம் ஒன்று துவதீயம் சௌந்தரியம் என்றே ஆரம்பித்திருக்கிறது. இங்கே சௌந்தரிய லகரிக்கு சினானிமாக மறுபெயராக ஸ்ரீ சரணி என்று வருகிறது. இதெல்லாம் இந்த ஆனந்த லகரி பாகமும் சௌந்தரிய லகரி பாகத்தில் கொண்டு சேர்க்கும் லட்சியம் உடையதுதான் என்று காட்டுவதாக இருக்கிறது. யந்திரம், மந்திரம், தத்துவார்த்தம் என்பதெல்லாம் அந்த சௌந்தரிய ஸ்வரூப தரிசனத்திற்காகத்தான் என்று காட்டுவதாக. கேசாதிபாதம் என்று குறிப்பிடக்கூடிய பரிமாணமுள்ள மூர்த்திக்குள் அந்த ஸ்வரூபம் அடங்கிவிடுகிறது. ஆனால் அதிலிருந்து வீசுகிற சிவப்பு ஜோதிசோ பிரபஞ்சம் பூராவிலும் பரவி இருக்கிறது. சகஸ்ரநாமத்தில் கேசாதிபாத வர்ணனைக்கு முன்னாடியே அந்த இறங்கு வரிசையில் எங்கே ஹஸ்தங்கள் வர வேண்டுமோ அங்கேதான் அவற்றையும் அவற்றில் பிடித்திருக்கும் ஆயுதங்களையும் சொல்வதொன்றில்லாமல் கேசத்தில் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே ஆயுதங்களை சொல்லியிருக்கிறது. முதலில் பாசம், அப்புறம் அங்குசம், தனுசு, பாணம் என்று சொல்லி இருக்கிறது. வெறும் ஆயுதங்களாக சொல்லாமல் அவற்றின் தத்துவ தாத்பரியமாக சொல்லியிருக்கிறது. அங்கே பாசத்தை ராகம் என்று சொல்லித்தான் ஆரம்பித்திருக்கிறது. ராகஸ்வரூப பாசாட்யா, ராகம் என்றாலும் சிவப்பு, ஆசை என்ற இரண்டையும் குறிப்பதேயாகும். இங்கே சொல்வது பந்த பாசம் என்ற தப்பு ராகம் போய் அம்பாளோடு கட்டி போடும் பாசமான நல்ல ராகம். அப்போது துவேஷம் அடியோடு போய்விட வேண்டுமாதலால் துவேஷத்தை துவேசித்து கோபத்திடம் கோபித்து கொண்டு குத்தி குத்தி அடக்கணும். அதற்குத்தான் அங்குசம்.
அப்புறம் நம்முடைய மனசையும் பஞ்சேந்திரியங்களையும் அவளிடமே சமர்ப்பித்து விட வேண்டும். இவற்றை வசப்படுத்தத்தான் அவள் தனுசும் பாணமும் வைத்து கொண்டிருப்பதென்று முன்னேயே சொன்னேன். இதற்கப்புறம்தான் கேசாதிபாத தரிசனம் கிடைக்கும். அப்படி கிடைப்பதற்கு முந்தி ஒரு குறிப்பிட்ட பரிமாணமுள்ள ரூபத்தில் அம்பாள் தெரிவதற்கு முன்னால் சர்வ ஜகத்துக்களிலும் திக்கு திகந்தமெல்லாம் வியாபித்திருக்கும் அவளுடைய அருண வர்ணமே தெரியும். அதனால்தான் கேசத்தை சொல்லும் நாமாவுக்கு முந்தின நாமாவாக அங்கே சகஸ்ரநாமத்தில் நிஜாருண பிராபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா என்று வருகிறது. திவம் சர்வாம் உர்வீம் அருணிமணி மக்னாம் என்று சௌந்தரியலகரி பதினெட்டாவது ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பது அதுவேதான். அப்போது அவளுடைய கருணையன்பின் சிவப்பிலே நாமும் முழுகி நம்முடைய பக்தி அன்பு பெருக்கெடுக்கிறது. உடனே கேசாதிபாதம் ஸ்வரூப தர்சனமும் கிடைக்கிறது. சகஸ்ரநாமத்தில் முதல் பேர் அவள் நம் தாயார், நம்மை சிருஷ்டிப்பவள் என்று காட்டும் ஸ்ரீமாதா. அடுத்த ராஜி மகாராணி. மூன்றாவதாக சிம்ஹாசனேஸ்வரி. சிம்ஹ என்பது ஹிம்ச என்பதை குறிப்பதே, அதாவது அது சம்ஹாரத்தை காட்டுவது. அப்புறம் இந்த முத்தொழிலும் சித் ஜோதிஷின் லீலைதானே. அந்த மூல சக்தியை குறிப்பதான சிதக்னி குண்ட சம்பூதா என்ற நாமா. அனாதி தத்துவமான சித் சக்தியாயிருப்பவள் லலிதாம்பா என்று ரூபத்தில் எப்போது வந்தாள் என்றும் இந்த பேரிலேயே ஜாடையாக காட்டி அடுத்த பேரில் வியக்தமாக சொல்லி இருக்கிறது. தேவர்களை பண்டாசுரனின் கொடுமையிலிருந்து விடுவிப்பதற்காகத்தான் சித் சக்தி லலிதாம்பாளாக அவதாரம் பண்ணியது. தேவ காரிய சமுக்தியா என்று அதைத்தான் அடுத்த நாமாவாக சொல்லி இருப்பது. அசுர கஷ்டம் தாழாமல் தேவர்கள் தங்களுடைய சரீரத்தையே அக்னி குண்டத்தில் அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ண ஜட தேகம் போய் சித்தான அவர்களுடைய உயிர் மாத்திரம் நின்றபோது மூல சித்தான அம்பாள் லலிதையாக ஆவிர்பவித்து தேவர்களை உயிர்ப்பித்தாள். அப்புறம் பண்டாசுரனை சம்ஹரித்தாள். சித் அக்னிகுண்ட சம்பூதா என்ற பேரிலேயே இதுவும் உள்ளடங்கி இருக்கிறது. முத்தொழில், மூலசக்தி, அது லலிதாம்பாளாக வந்த சந்தர்ப்பம் ஆகியவற்றை ஆரம்ப நாமாக்களில் வரிசையாக சொன்னவிட்டு அடுத்த நாமாவே அவளுடைய ஜோதி சிவப்பை சொல்வதுதான்.
உத்யத்பானு சகஸ்ராபா, ஆயிரம் உதய சூரியனின் காந்தி சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட நிறமுடையவள், அதாவது இரத்த ஜோதிசாக இருப்பவள் என்று அர்த்தம். அம்பாளின் சிவப்பு நிறத்தை சொன்ன உடனேயே அவளுடைய சதுர்புஜத்தையும் அதிலுள்ள நான்கு ஆயுதங்களையும் சொல்லிவிட்டு அந்த பேர்கள் முன்னேயே பார்த்துவிட்டோம். அதற்கப்புறம் மறுபடியும் அந்த சிவப்பையே பிரம்மாண்ட மண்டலங்களை முழுக்கடிப்பதாக நாமா சொல்லியிருக்கிறது. கேசத்தில் ஆரம்பித்து மற்ற அவயங்களை சொல்வதற்கு முந்தியே ஹஸ்தங்களை சொன்னதற்கு காரணம் அம்பாள்தான் கிரியாசக்தி என்று தெரிவிப்பதற்காகத்தான். நிஷ்கிரிய பிரம்மம் கிரியைக்காகத்தானே அம்பாளாயிருப்பது. காரியம் என்றால் கரம் செய்வது தானே, அதனால் கரங்களை முதலில் சொன்னது. இந்த கிரியைகளுக்கு இரண்டு பக்கமும் பலம் கொடுத்து கொண்டு தாங்குவது இச்சா சக்தி தான். அந்த இச்சா சக்தி தான் செக்கச்சவேல் என்று இருப்பது. அதனால் ஹஸ்த வர்ணனைக்கு முன்னால் உத்யத் பானு சகஸ்ராபா என்றும் பின்னால் நிஜாருண பிரபாபுர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா என்றும் நாமா சொன்னது. அதையேதான் நம் ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் திவம் சர்வாம் உர்வீம் அருணிமணி மக்ன என்றது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.